உலகம் முழுவதும் பரவியிருக்கும் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். photokaran street உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வழக்கமாக புகைப்படங்களும் கவிதையும் சார்ந்த பதிவுகளை தான் நான் இந்த சேனலில் போட்டுட்டு வந்துருந்தேன். ஒரு சின்ன மாற்றமாக புகைப்பட கலையோடு சம்மந்தப்பட்டுள்ள ஒருத்தரோட அனுபவங்களையும் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன் நான். இவரை முதல்ல அறிமுகப்படுத்திக்கிறேன். அண்ணா ஒரு பைத்தியம்.
வணக்கம். ஆமாம், நான் பைத்தியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சினிமா பைத்தியம். பிறக்கும் போதே ரத்தத்தில் சினிமான்ற ஒரு ஆசிடை கலந்து பிறந்தவன் நான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா சொல்லுவாங்க, முதல் முதல்ல நான் பிறந்ததுமே அம்மா பார்த்த முதல் படம் எதுன்னு கேட்டால் பெற்ற மகனை விற்ற அன்னை. ரொம்ப பொருத்தமான படம் பாருங்கள். ஆனால் என்னை விற்கலை, நல்லபடியாக வளர்த்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சினிமாவுக்காகவே என்னை பெற்று போட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சினிமாவை வந்து அளவுக்கு மீறி சினிமா சினிமா சினிமா, படிப்பை தவிர சினிமா சினிமா தான் அதிகமாக பார்த்துருக்கிறேன் வாழ்க்கையில்.
அதாவது TAMIL CINEMA மட்டுமல்ல, இங்கிலீஷ் படம், ஆங்கில படங்கள்லாம் வந்து ரொம்ப விரும்பி பார்க்குறாள்.
ஆங்கில படங்கள்
அதில் என்னென்னா, நம்மெல்லாம் பார்த்த படம் ரொம்ப கம்மின்னு சொல்லுவோம், இவர் பார்க்காத படம் ரொம்ப கம்மி அப்படின்னு தலைகீழாக சொல்லலாம். அந்த மாதிரி எந்த ஒரு ஊருக்கு ஏதோ ஒரு விசேஷமாக அதாவது ஃபோட்டோ பிடிக்க போகிறாருன்னு வச்சுங்களேன், அந்த ஊரில் போனால் அந்த கல்யாணம் வேறு ஏதோ விசேஷத்துக்கு இப்போ கூப்பிட்றாங்கன்னா கூட போயிட்டு கொஞ்சம் முன்னாடியே போயிட்டு அந்த ஊரில் எந்த தேட்டர் இருக்குது, அந்த தேட்டரில் என்ன படம் இருக்குது, அது ஏற்கனவே பார்த்த படமா பார்க்காத படமா, அப்படி பார்த்துருந்தாலும் நல்ல படம்னா இன்னொரு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடிச்சுக்க பிடிச்சிக்கன்னு ஓடி போய் அந்த நிகழ்ச்சியை போட்டு எடுத்துகிட்டு வர மாதிரியான ஒரு கேரக்டர் அவர். அந்த மாதிரி நிறைய படங்களை பார்த்துருக்கிறார். அப்படி பார்த்த அனுபவங்களை வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒவ்வொரு படத்தில் இருக்கிற பாட்டு, இசை, அதே மாதிரி சினிமா விமர்சனம், ஒவ்வொரு படத்தை பார்த்து வந்து அதில் இருக்கிற நிறைய குறைகளும் ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லுவார். அதில் அது சிரிக்கிற மாதிரியான சில விஷயங்களை சேர்த்து இயல்பாகவே சொல்லிட்டு போவார். அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பெரும்பாலும் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கிற குணத்தோடு இருக்கிற ஆட்கள் வந்து பார்க்க முடியாது, ரேர். சினிமா விமர்சனங்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இயல்பாக சொல்லிட்டு போகிற ஒரு நபர். அதனால் அவர் இந்த சேனலை கொண்டு வரணும்னு நினச்சேன் நான். அதுக்காக தான் வந்திருக்காரு. சொல்லுங்கண்ணா, உங்களோட முதல் படம் உங்களை அம்மா கூட்டு போகிறத சொன்னீங்களே, அதை சொல்லுங்கள்.
முதல் முதல் எனக்கு விவரம் தெரிஞ்சு பார்த்த படம் கற்பகம்னு சொல்லி முத்துராமன் கேஆர் விஜயா நடித்த படம், நல்லா ஞாபகம் இருக்குது. திருப்பத்தூரில் மீனாட்சி தேட்டர்னு ஒரே தேட்டர் தான் பிறந்தது. அந்த தேட்டரில் அம்மா மடியில் உட்காந்து பார்த்துருக்கேன். ஆண்களுக்கு பெண்களுக்கு தனித்தனி வரிசை. ஆண்கள் பகுதியில் பெண்கள் போகக்கூடாது, பெண்கள் பகுதியில் ஆண்கள் வர மாட்டாங்க. அப்படி இந்த காலகட்டங்கள் நான் பையன்றதுனால சின்ன பையன் அம்மா மடியில் போய் உக்காந்து படம் பார்த்து எனக்கு விவரம் தெரிஞ்ச படம் அதுதான் கற்பகம் தான். அது ஒரு ஆவி இறந்துட்டு ஆவியாக வர்ற மாதிரி கதை. அதை பார்த்து நான் பயந்து போய் அம்மா மடியில் உச்சா போன கதைலாம் இருக்குது. ரொம்ப பயந்து போய் இன்டர்வலுக்கு அப்புறம் அந்த கேர் விஜயா வந்து ஆவியாக வருவாங்க, அதை பார்த்ததுமே பயந்து போய் உச்சா போயிட்டேன். அம்மா வந்து என்ன மழை என்ன மழை, தேட்டரெல்லாம் மழை அப்படின்ற மாதிரி எல்லாம் மடியெல்லாம் நனைஞ்சி ஒரு வழியாக வந்து வந்து குளித்தோம். அது வேறு விஷயம். அதுதான் முதல் முதல் பார்த்த படம். அதுக்கப்புறம் படிக்கிற காலங்களில் பள்ளியெல்லாம் ஏமாற்றிட்டு ஸ்கூலில் கட் அடிச்சுட்டு போகிறது, போயிட்டு வழி தெரியாமல் சுற்றிட்டு வர்றது, அந்த மாதிரி சினிமா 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 தான். படிப்புன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல எனக்கு. சினிமாவுக்கு நல்லா தெரிஞ்சது. பள்ளியில் போனாலும் சினிமா கதை தான் பேசுவேன். படிப்பை தவிர சினிமா தான் பேசுவேன்.
ஆமாம்.
சினிமா சினிமா, யாரை பார்த்தாலும் இவன் ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. சினிமா பைத்தியமாக தான் ஆகிட்டேன்.
நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது கட் அடிச்சுட்டு போகிறது, இப்போ வழக்கமாக பசங்க 10th 9th எல்லாம் படிக்கும்போது கட் அடிச்சுட்டு போவாங்கள்ல, இப்போ 5வது வரை படிக்கும்போதே போகிறாங்கன்றது தனி கதை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் போன அனுபவம் இருக்காண்ணா?
போன அனுபவம் இருக்குது.
ஆ.
டோமினிக் சார் பள்ளியில் தான் நம்ம படித்த முதல்ல 1வதுலேருந்து 8வது வரலாம் திருப்பத்தூர் டோமினிக் சார் ஸ்கூல் பள்ளியில்.
எங்கே திருப்பத்தூரில்? ஆ ஆ.
அப்போ குறவு 6, 7 வரலாம் ஒன்றும் தெரியல. படங்கள் பார்க்குறது குறைஞ்சிருக்கு. அம்மா அப்பா போனேன், அம்மாவோட தான் போவேன். அப்பாலாம் படம் பார்க்க மாட்டார். ஒரு தடவை வந்து நான் இது வந்துட்டேன். பள்ளி ஹைஸ்கூலு வந்து 8வது வரலும் அங்கே படிச்சுட்டு 9, 10 ராமகிருஷ்ணா ஸ்கூலில் படித்தேன். அங்கே போகும்போதும் பள்ளிக்கு போனோம். தேர்வு நேரம் வரும்போது ரொம்ப டைட்டாக இருக்கும். ரொம்ப கிளாஸெல்லாம் ஹெவியாக எடுப்பாங்க. அந்த மாதிரி நேரங்களில் என்ன பண்ணுறது, படத்துக்கு போய் அந்த மாதிரி கட் அடிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு யூனிஃபார்மோடு போனோன்னா பிடிச்சிடுவாங்க.
ம் ம்.
யூனிஃபார்மோடு போனோம்னா ஸ்கூல் பையன் தெரியும், டிக்கெட் கொடுக்க மாட்டான், பல பிரச்சனை இருக்குது.
ஓ.
அதனால் வீட்டிலேருந்து கிளம்பும் போது வயிற்றுக்குள்ளே இடுப்பில் ஒரு கலர் சட்டையை உள்ளே சொருகிக்குவேன். உள்ளே சொருகின்னு பொறுப்பாக புக்கெல்லாம் எடுத்துன்னு வருவேன்.
<laughs>
வந்துட்டு இந்த பெரிய குளம் இருக்குது திருப்பத்தூரில், பெரிய குளம். அந்த பெரிய குளத்தாண்ட நிறைய முள் புதார், அங்கே சீட்டு ஆடுறது, பீடி பிடிக்கிறது, இந்த மாதிரி நல்ல இதெல்லாம் கூடுவானுங்க.
ஆ ஆ. பசங்கெல்லாம் கூடுற இடம்.
எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, ரவுடிங்கெல்லாம் அங்கெல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இடங்கள் ஒதுக்குப்புறமாக இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல காலையிலே ஸ்கூலை கட்டடிச்சோம்னா எல்லாம் ப்ரேயர் ஆரம்பிச்சிட்டாலே, ப்ரேயர் ஆரம்பித்து முடிஞ்சாலே நம்ம அப்படியே ஸ்கூல் வரலும் போவோம். கரெக்டாக ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ஒரு பாவலை, உள்ளே போக மாட்டேன்.
ஆ.
எல்லாம் ஆரம்பிச்சிட்டா லேட்டாக போகிறவங்களாம் வெளியே நிற்பாங்க. அந்த மாதிரி நானும் அப்படியே வெளியே நின்று லேட் ஆகிட்ட மாதிரி ஒரு தோரணையை உருவாக்கிட்டேன். அப்படியே எல்லாம் ப்ரேயர் முடிஞ்சு எல்லாம் உள்ளே போவாங்க. நான் அப்படியே வெளியே வருவேன்.
ம்.
அப்படியே ஒதுக்குப்புறமாக வந்து அங்கே இங்கே வந்து பெரிய குளம் வந்து வசதியாக இருந்துச்சு. ஸ்கூல் பக்கத்துலேயே சந்தில் இப்படி நுழைஞ்சு அப்படி நுழைஞ்சு போனோம்னா ஒரு ஒதுக்குப்புறமான இடம். அதனால் வாட்டமாக இருக்கும். அங்கே போயிட்டு பொறுப்பாக ஒரு நல்ல யாருமே வராத ஒரு இன்டீரியர் உள்ளே போயிட்டு போதாறு மாதிரி இருக்கும்.
ம்.
அங்கே போயிட்டு புக்ஸ் எல்லாம் எடுத்து பத்திரமா பொறுப்பாக வச்சுட்டு என்ன ஒரு 4 நோட்டு எடுத்துன்னு வருவோம், அவ்வளோதான்.
ம். <laughs>
படிக்கிறவனுக்கு தானே அக்கறை, நம்ம படிக்கிறது இல்லையே.
படிக்கிறவங்க தான் நிறைய புத்தகம் தேவை.
புத்தக தேவை நமக்கு எதுக்கு என்ன?
படிக்காதவனுக்கு 4 புத்தகமே பெரிய புத்தகம் தான்.
ஆமாம், 4 கூட இல்லை, பெருமைக்கு சொல்கிற 4ன்னு 2 எடுத்துகிட்டு வருவேன்.
ஆ. ஆ.
2 நோட் புக்கு ஏதோ ஒன்று தூக்கின்னு வந்தோமா அதை வச்சுட்டு பொறுப்பாக அதுக்கு மேலே ஏதாவது வேஸ்ட் பேப்பர் ஏதாவது வச்சு கல் வச்சுட்டு, ஆமாம் திருடு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த யூனிஃபார்ம் என் கழட்டி அங்கேயே வச்சுட்டு அன்யூனிஃபார்ம் கொண்டாந்துருப்போம்.
<laughs> ஆ. ஆ. அதுலயே. ஆ. ம்.
கலர் சட்டையை போட்டு மேலே சட்டை மட்டும் போட்டுனா போதும், கீழே டவுசர் பிரச்சனை இல்லை, அதுதான் அவன் காட்டி கொடுக்கும், வெள்ளை சட்டை தான்.
ம். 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 ம்.
ஆனால் கலர் சட்டையை போட்டுன்னு அப்படியே வெளியே சுற்ற ஆரம்பிச்சிடுவேன். வெளியே பார்க்குறவங்களுக்கு ஓ லீவில் இருக்கிறான் அப்படின்ற மாதிரி, ஆமாம் ஸ்கூலுக்கு போகல லீவில் இருக்கிறான்ற மாதிரி.
இல்ல. ஆ. ஸ்கூலுக்கு போல. ஆ.
அதனால் யூனிஃபார்ம் இல்லாமல் சுற்றுவோம்.
அது சரி.
அதுலேயே வந்து காசு கையில் இருந்துச்சுன்னா 30 பைசா பெரிய விஷயம்.
ம்.
30 காசு இருந்துச்சுன்னா சினிமா போதும்.
ம்.
25 பைசா சினிமா, 5 பைசாவுக்கு முறுக்கோ ஏதோ வாங்கி நம்ம சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு 30 காசு ரெடி பண்ணிவிடுவேன் எப்படியாவது.
ம். ம். ம்.
அப்படி போயிட்டு கட்டடிச்சிட்டு அது மாதிரி போயிட்டு திரும்பி படம் விட்டதும் பொறுப்பாக டைமுக்கு வரணும்.
ம். ம்.
4 மணிக்கு ஸ்கூல் விட்டுடுவாங்க, ஆனால் சினிமா 4:30க்கு தான் விடுவோம்.
ஆ.
அந்த அரை மணி நேரம் இது அதுக்கு ஏதோ ஒன்று சொல்லிக்கலாமா, டியூஷன் போனேன், ஸ்பெஷல் கிளாஸு இந்த மாதிரி இருக்குது.
<laughs> டைம் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். ஆ. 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 அந்த மாதிரி. ஆ.
பொறுப்பாக படிக்கிறவங்க கூட 4 மணிக்கு வீடு போய் சேர்ந்துருவோம்.
ஆ.
நாம் சினிமாவுக்கு போகிற ஆள் 5 மணிக்கு வீட்டுக்கு போவோம்.
படிக்கிறதா ரொம்ப படிக்கிறதா காட்டிக்கிறது.
ஆமாம், படிக்கிறதா கணக்கு காமிச்சின்னு பார்த்தா அவங்களும் புள்ள படிச்சுட்டு வருது மாதிரி இது.
ஆ. ஆ.
மறக்காமல் அந்த கலர் சட்டை எடுத்துன்னு நோட் புக்கெல்லாம் எடுத்துன்னு பொறுப்பாக போய் வீட்டில் சேர்த்துட்டு அந்த மாதிரி மாட்டுறதுக்கு வாய்ப்பு குறைவு.
ஆ. எப்போனா மாட்டியிருக்கியா நான் அந்த மாதிரி? ஆ ம்.
ஏமாற்றிருக்கிறேன். ஸ்கூலில் பள்ளியில் மாட்டிட்டேன் ஒரு தரம்.
எப்படி?
நான் தொடர்ந்து 30 நாளில் வந்து ஒரு மாதத்துக்கு 30 நாள், 25 நாள் ஒர்க்கிங் டேஸு.
ம்.
அந்த 25 நாளில் 20 நாளைக்கு லீவ் லெட்டரெல்லாம் கொடுக்காம லீவ் எடுக்கக்கூடாது.
அது சரி. ஆ.
நான் 20 நாளைக்கு லீவ் லெட்டர் கொடுத்துருப்பேன். அந்த மாதிரி சாதனையெல்லாம் பண்ணியிருக்கிறேன்.
<laughs>
கின்னஸில் வந்திருக்கணும் என் பேர், அப்போது மிஸ் ஆகிடுச்சு.
ஆ.
20 நாள் 18 நாளைக்கு லீவ் லெட்டர் எழுதி கொடுக்குறது, உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு.
ம்.
இந்த லெட்டருங்கெல்லாம் ஓவராக ஆனதுமே தமிழ்நாடு அளவில் எந்த பள்ளியிலையும் எந்த மாணவனும் இவ்வளோ லீவ் எடுத்தது இல்லையே அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு.
ஆ. ஆ. சந்தேகம்.
நான் வந்து ஒரு ஐடென்டிஃபையான ஃபிகர் ஆகிட்டேன்.
ஆ. ஸ்கூல்ல.
ஆமாம், எனக்கு உதவி தலைமை ஆசிரியர் வந்து கார்த்திகேயன் இறந்துட்டார்.
ஆ. ம். ம்.
லட்சுமி கேப் ஹோட்டலோட உரிமையாளர் அவர் தான்.
ஹோட்டல் அங்கே.
ஆமாம், ஹோட்டல் உரிமையாளர் இருந்தார், பிரபலமான ஹோட்டலு, பழைய ஹோட்டலு திருப்பத்தூர்லேயே.
அது ரொம்ப பிரபலமான ஹோட்டல் அங்கே திருப்பத்தூரில். ரொம்ப பழைய ஹோட்டல் கூட. ஆ. ஆ.
அவர் தான் எனக்கு இங்கிலீஷ் மாஸ்டர், அட்னஸ் எடுக்கிறவர் அவர்.
ம்.
இந்த லீவ் லெட்டருங்கெல்லாம் பார்த்துட்டு சேர்த்து வச்சு லட்சரே பெருசாக ஊதிக்கிற அளவுக்கு இந்த லெட்டருங்க ஆகிப்போச்சு.
ம்.
28 லெட்டர்,
<laughs> ஆ.
28 லெட்டர் ஆகிப்போச்சு.
ஆ.
சரி, நீ உங்கள் அப்பாவை கூட்டின்னு வந்தால் தான் ஸ்கூலில் சேர்த்துவன்னு சொல்லிட்டாரு. இவ்வளோ லெட்டர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லையே, யாரும் லீவு, அப்புறம் எதுக்கு தான் நீ ஸ்கூலுக்கு வர, வெறும் லீவ் எடுத்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாரு.
ம். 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 ம்.
பள்ளிக்கு நாளைக்கு வர்றதா இருந்தால் உங்கள் அப்பாவோட வா, இல்லைன்னா சேர்த்த மாட்டேன்றாரு.
ம்.
அது 2 நாள் சமாளிக்கிறேன்.
ம்.
அப்பா வேலையை இருக்கிறாரு, வெளியே போயிட்டாரு, அது பண்ணார் இது பண்ணாருன்னு சொல்லி சமாளிக்கிறேன். முடியல.
ம்.
3வது நாள் வேறு வழியே இல்லை. வேறு வழி இல்லாமல் வீட்டில் போய் அப்பாவை கூப்பிட்றேன்.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி ஹெட்மாஸ்டர் வர சொன்னார்.
சரி.
எதுக்கு தெரில, உங்கள்கிட்ட பேசணுன்னாரு.
ம். ம். ம்.
சரி வரம்போன்னு தள்ளி போட்டு இருந்தது.
ம்.
அன்றைக்கி வந்துட்டார். நான் பள்ளிக்கு போக சொல்லிட்டாரு.
ம்.
அப்புறம் 10 மணிக்கு புறப்பட்டு வராரு.
சரி.
வந்து உள்ளே நுழைஞ்சுமே ஹெட்மாஸ்டர் கேட்குறாரு, என்ன சார் பையனை எதுக்கு அனுப்புறீங்க ஸ்கூலுக்கு அப்படின்னு கேட்டார்.
ம். அ. அ.
உடனே அவர் எங்கள் அப்பா அந்த படிக்கிறதுக்கு தானே.
ம்.
அப்படி தெரியலையே, நீங்கள் மாதம் 25 நாள் வேலை செஞ்சுக்குது பள்ளி, மொத்தம் 28 நாளில் 25 நாள் லீவ் போட்டுக்கிறானே எப்படின்னா, என்ன சார் சொல்கிறீங்கன்னு அப்படியே நெஞ்சு பிடிக்கிறாரு, அதிர்ச்சி ஆகிறாரு.
ம். அ. <laughs>
இல்லையே சார், ரொம்ப உடம்பு முடியாமல் போனால் ஒரே ஒரு நாள் எனக்கு விவரம் தெரிஞ்சு ஏதோ லீவ் லெட்டர் கொடுத்த மாதிரி ஞாபகம், ஒரு நாள் தான், அது கூட 25 நாள் நீங்கள் தப்பாக ஏதோ கணக்கு போட்டுக்கிறீங்கன்றாரு.
அ. அ.
வாத்தியாரே தப்பாக கணக்கு போட்டவர் அப்படின்றார் அப்பா.
பையன் மேல அவ்வளோ நம்பிக்கை அப்பாவுக்கு.
ஆமாம், நம்பிக்கை.
அப்ப எந்த அளவுக்கு அப்பா அம்மா ஏமாத்தி திரிஞ்சிருக்காரு பாருங்க.
அவர் அதிர்ச்சியா, என்ன சார் சொல்கிறீங்க, ஒரே நாளா, ஒரே நாள் லீவா, என்ன சொல்கிறீங்க, 25 நாள் லீவ் எடுத்துக்கிறேன் சார்.
அ. அ.
இல்லை சார், நான் வந்து நல்ல பிள்ளை மாதிரி தலையை கொஞ்சம் கம்முன்னு கீழே நிற்கிறேன், கை கட்டின்னு எதுவும் தெரியாத ஒரு அப்பாவியாக நிற்கிறேன்.
அ.
உடனே இவர் அதிர்ச்சி ஆகி போய் ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு போயிட்டு அட்னஸ் எடுத்துன்னு லீடர் அனுப்புகிறாரு.
அ. ம்.
வரான் லீடரும் தூக்கிட்டு வந்து லெட்டருங்களை எடுக்கிறாரு.
ம்.
25 லெட்டர் எடுக்கிறார்.
அடேங்கப்பா!
25 லெட்டர் எடுத்து எல்லாத்துலேயும் கையெழுத்து போடணும் இல்லையா, பெற்றோர் கையை போவோம்.
ஆமா.
அது வந்து எங்கள் அப்பா மாதிரி நான் தெளிவாக போடுவேன். அது ஒரு நல்ல பழக்கம் எனக்கு.
அதுலயே. அ.
கையெழுத்து பக்காவாக போடுவேன்.
அ.
உடனே போட்டு 25 லெட்டர் எடுத்து பரப்புறாரு.
அ.
இது பாருங்கள், இவ்வளோ லெட்டர் இவ்வளோ போட்டுக்கு இது யார் கையெழுத்துன்னு கேட்குறாரு.
சரி.
அப்போ தான் எங்கள் அப்பா சொல்கிறாரு, 25 லெட்டரையும் 10 நிமிஷமாக தேடிட்டு சொல்கிறாரு, இதில் ஏதோ ஒன்று தான் நான் போட்டுருக்கிறேன், ஆனால் எதுன்னு தெரியல சார் எனக்கு, 24 கையெழுத்து போர்ஜரி சார்ன்றாரு.
அ. அ.
அந்த ஒரிஜினலை கண்டுபிடிக்க முடியல அவரால், ஏன்னா அந்த அளவுக்கு கையெழுத்து போட்டுக்கிறேன்.
அ.
அந்த ஒன்று வச்சு தான் நம்ம 25 மெயின்டைன் பண்ணுறோம்.
ஆமா, ஆமா.
அதனால் அதே மாதிரி இருக்கிறதுல அவர் குழப்பாகி போய் ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிட்டார், இந்த 2 கண்ணை விட்டுடுங்க சார் வழக்கப்படி, மற்றபடி உடம்புல எல்லாத்தையும் பிச்சு எடுத்துருக்கா, அவன் படிக்கலாம் விட பரவாயில்லன்னு சொல்லிட்டு கோவிச்சுன்னு போயிட்டார்.
அ. என்ன? சரி. அப்புறம் என்ன ஆச்சு நெலம?
அப்புறம் தான் எல்லாம் சினிமா தான். 24 சினிமா பார்த்துருந்தா என்ன ஆகும் படிப்பு.
அ. அ.
அப்புறம் வீட்டுக்கு வந்தால் பூஜை அது வழக்கப்படி நடந்தது.
அ.
அது கோயிலுக்கு போனால் பிரசாதம் வாங்குறது இயல்பு தானே. அந்த மாதிரி வீட்டுக்கு போனால் எனக்கு பிரசாதம் கிடச்சிது, அதை வாங்கினு கம்முன்னு ஆகிட்டேன்.
அ. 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 ம்.
ஸ்கூலில் என்ன மதிப்புன்னா, இந்த மாதிரி லீவ் போட்டதானே அப்பா வந்து கண்டிச்சுட்டு போயிட்டார், இது திருந்தாத மாதிரி இது அப்படின்னு சொல்லி ஹெட்மாஸ்டர் சொல்லிட்டார்.
ம். அ. அ. அ.
இனிமேல் உன்னை ஏன் என்ன எதுன்னு கேட்டேன்னா என்னை செருப்பாலே அடுறான், நான் இனிமேல் உன்னை கேட்க மாட்டேன், எப்படியா போடான்னு விட்டார்.
அ. அ. சரி. இன்னும் சந்தோஷமாயிடுச்சு.
அப்புறம் நம்ம படிக்காத இருக்கிறவனுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷம்.
அ.
எல்லாரையும் எழுப்பி கூட ஹோம்ஒர்க் செய்யல எழு எல்லாம் கேட்டு வருவாங்க.
அ.
என்னுடைய முறை வரும், எப்படியும் நம்ம எழுத போகிறதில்ல, எழுதுறதுக்கு முன்னே சொல்லிடுவார், தம்பி நீ உட்கார், உன்னை எதுவும் நான் கேட்க மாட்டேன், உட்கார உட்காரு உட்காந்துருவேன்.
அ. அ. சரி.
எல்லோரும் எதுக்கும் அது கொஞ்சம் அசிங்கம் தான், என்ன பண்ணுறது? நாம் வந்து சினிமாவுக்காக அசிங்கம்லாம் பார்த்தா ஆகுமா? நம்ம சினிமா பார்க்கணும், அதான் முக்கியம். இப்படியெல்லாம் வந்து சினிமா பார்த்து அந்த மாதிரி அவஸ்தைப்பட்டு ஸ்கூலில் எக்ஸாம் எழுதும் கூட வந்து அதே ஹெட் மாஸ்டர் சொல்லிட்டு போகிறாரு, தோள் மேலே கை வச்சு, தம்பி நீ பாஸ் பண்ணிவிடு, இந்த வருஷம் பாஸ் பண்ணால் விநாயகர் கோயிலில் தேங்காய் உடச்சி கற்பூரம் ஏற்றுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டே போனார்.
ம் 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 ஆ ம் ஹெட் மாஸ்டரா?
ஆமாம், ஹெட் மாஸ்டர் சொல்லிட்டு போனார்.
சரி.
எதுக்குடா வேஸ்ட்டாக எழுதுகிற, பேப்பர்லாம் வேஸ்ட் பண்ணாத, கிளம்பு நீ, எதுக்கு எக்ஸாம்னாரு.
ஆ
அதை மீறி எழுதினேன்.
ஆ
ரொம்ப சிரமப்பட்டு பார்டரில் பாஸ் பண்ணிட்டேன்.
ஓ ஆ ஆ
இவ்வளோ பண்ணாலும் இவ்வளோ படித்தாலும் எனக்கு ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா, எக்ஸாம் அன்றைக்கி முன்ன நாள் கூட படிக்க மாட்டேன்.
ஆ ம்
எக்ஸாம் 10 மணிக்குன்னா 9 மணிக்கு உட்காந்து படிப்பேன். அந்த 1 hour படிக்கிறதா தான் நமக்கு படிப்பேன். அந்த மாதிரி படித்து பார்டரில் 243 மதிப்பெண்கள் பெற்று வெற்றிகரமாக பப்ளிக் எக்ஸாம், ஆமாம் 10வது பப்ளிக் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேன்.
ஓஹோ ம் எப்போ 10வதுல? ம் ம் ம்
டியூஷன் போய் ஒழுங்காக படித்தவங்களாம் ஃபெயில் ஆகிட்டான், நான் வந்து பாஸ் ஆகிட்டேன்.
ஆ ஓ, டியூஷனெல்லாம் போயிருக்காங்க.
ஆமாம், டியூஷன் போனவங்கலாம் இருக்காங்க, அவங்களாம் ஃபெயில் ஆகிட்டான் நிறைய பேர்.
ஆ ஆ
நான் எப்படி பார்டரில் பாஸ் பண்ணிட்டேன்.
ஆ
இந்த அதிர்ச்சியிலேருந்து பள்ளியே மேலலை, இவன் வந்து வாய்ப்பே இல்லை படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரிசல்ட் வந்து கும்மாளம் போட்டுங்கிறாங்க ஸ்கூலில்.
ஆ
நீ பாஸு நான் ஃபெயிலுன்னு நம்பர் பார்த்து அட்டவணையை பார்க்குறதும் போய் இதை பண்ணுறதும் பேப்பர் பார்க்குறதானே.
ஆ ஆ ஆ ம்
அதில் ஒருத்தன் வந்து சொல்லிட்டு போகிறான் எனக்கு, இது வந்து பிரிண்ட்டு மிஸ்டேக்கு, நீ பாஸ் ஆன மாதிரி தெரில எனக்கு அப்படின்னு அவ்வளோ நம்பிக்கையாக சொல்லிட்டு போகிறான்.
ம் ஆ ஆ
பிரிண்ட்டு மிஸ்டேக் ஆகிட்டுக்குது, சாயந்தரம் மாலை முரசு வாங்கி பாரு, அதில் உன் பேர் இருக்காது, உன் நம்பர் இருக்காது.
ஆ நிம் ஆமாங்க. அப்போ வந்து நியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, 10th பாஸ்னாக்கு சாயந்தரம் பேப்பர் பார்ப்பாங்க. இப்போ மாதிரி இன்டர்நெட்லலாம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் அப்போ இல்லை.
பேப்பர் தான்
சாயந்தரம் மாலை முரசு பேப்பர் வரும். அந்த பேப்பரில் தான் முதல் இது தேர்வோட முடிவுகள்லாம் தெரியும். அதுக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஊருக்கு வெளியே நின்றுப்பாங்க அது பேப்பர் வர்றதுக்காக.
அந்த பேப்பரும் ரொம்ப பரபரப்பாக காத்துட்ருப்பாங்க. அது பிரிண்ட் ஆகி வரும்போது அதை வாங்கிட்டு வந்து ரொம்ப உன்னிப்பாக அந்த நம்பரெல்லாம் பார்த்து செக் பண்ணுவாங்க. நான் 1991ல் எழுதினேன் 10th. அப்போ கூட எனக்கு நியூஸ் பேப்பர் தான் பார்த்து முடிவு தெரிஞ்சது. அந்த மாதிரி அவருக்கு இருந்திருக்கு. சொல்லுங்கள், அப்புறம் என்னாச்சு?
அந்த பேப்பரை பார்த்து நீ எல்லாம் பிரிண்ட் மிஸ்டேக் ஆகிடுது, தெரியாமல் உன் நம்பர் பதிவு பண்ணிட்டுப்பாங்க, நீ வந்து இன்னொரு பேப்பரை பாரு.
ஆ
நான் மறுநாளும் பார்த்தோம்.
சரி.
கடைசியாக மார்க் லிஸ்ட்டு ஸ்கூலுக்கு வரும், அதுலேயும் 243 எடுத்து வெற்றிகரமாக பாஸ் பண்ணது உறுதிப்படுத்திக்கின்னு அப்புறமா பொறுப்பாக சாக்லேட்டெல்லாம் எடுத்துன்னு ஃபஸ்ட்டு முதல் முதலாக அவர் அந்த உதவி தலைமை ஆசிரியர் கார்த்திகேயனுக்கு தான் எடுத்துன்னு போய் கொடுத்தேன்.
ஆ பரவாயில்லையே. ஆ ஆ ஆ அடடே.
முதல்ல படிச்சிருந்தார் உள்ள லைப்ரரியில் ஏதோ உட்காந்து போயிட்டு, சார் சாக்லேட் எடுத்துக்கணும், என்னப்பா விஷயம்னாரு.
ஆ ம் ஆ ம்
சார் நான் பாஸ் பண்ணிட்டேண்ணா. அடடா வெரி குட் வெரி குட் கை கொடுத்தாரு. சார் கை கொடுக்குறதெல்லாம் வேணாம், முதல்ல எழுங்க போகலாம் அப்படின்னா.
ஆ ஆ
எங்கப்பான்னாரு. விநாயகர் கோயிலில் தேங்காய் உடச்சி கற்பூரம் ஏற்றணும்னு சொல்லிக்கிறீங்க, நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னா. அப்படியா? நான் அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சமாளிக்கிறதுக்காக தட்டி கொடுத்து, தம்பி இப்படியெல்லாம் சொல்லணும்னா நீ பாஸ் பண்ணிருக்க மாட்டே, போ போ போய் வேலையை பாரு அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி வந்து வாத்தியார்களுக்கெல்லாம் என் மேலே ரொம்ப நம்பிக்கை, இவன் வந்து தப்பி தவறி கூட தேற மாட்டான், ஆமாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு.
ம் இன்னும் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆ ஆ
அதேமாரி பாஸ் பண்ணிட்டோம். சினிமாவில் அப்படி இருந்தாலும் படிப்புலேயும் ஓரளவுக்கு இருந்தோம்.
அதான் இது என்னன்னா, இவர் திறமையாக தான் படிச்சிருக்காரு.
ஆமாம், வாத்தியாருங்க சரியில்லை.
அதான் எக்ஸாமுக்கு திரும்ப தான் படிச்சிருக்காரு. அதான் எக்ஸாமுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் படிக்கும், அதுதான் படிப்பு அப்படின்றாரு. அந்த ஒரு மணி நேரத்தில் படித்த பார்டரில் பாஸ் பண்ணியிருக்காருன்னா, ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தொடர்ந்து படிச்சிருந்தாருனாக்க நல்ல ஒரு மார்க்கில் பாஸ் பண்ணியிருக்கலாம். இப்படி நிறைய மாணவர்களோட
அது அறிவு கேட்டலை, அதெல்லாம் அறிவு கேட்டலை.
அப்போ வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் அப்படியே விளையாட்டுத்தனமாக எல்லாத்தையும் கெடுத்தது இந்த சினிமா பைத்தியம் தான்.
அப்போ விளையாட்டுத்தனமாக இருந்தேன், வழிகாட்டுதல் ஆள் இல்லை,
இப்போ இவரே பைத்தியமாக சுற்ற ஆரம்பிச்சிட்டார் இப்போ.
சினிமா பைத்தியமாக ஆகிட்டேன்.
அதாவது சினிமாவில் இசை, பாட்டு, அதே மாதிரி டைரக்ஷன், ஒளிப்பதிவு எல்லாத்தையும் பிச்சு உதறுவாருங்க. அதில் இருக்கிற நிறை குறை எல்லாத்தையும் வந்து ரொம்ப அழகாக அலசி விவாதிக்குவார். ஒவ்வொரு படத்தை பார்த்துட்டு வந்தால் முதல்ல என்கிட்ட அதை பற்றின விஷயங்களை ஷேர் பண்ணிக்குவார். அது அப்படி இருந்தது, இது அப்படி இருந்தது, படம் நல்லா இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ இந்த சினிமாவில் ஆழ்ந்த இந்த அளவுக்கான அனுபவத்தோடு இருக்கார். அதனால் இவரை நம்ம சேனலை சரியாக பயன்படுத்திக்கவே இல்லைன்ற ஒரு சின்ன குறை இருந்தது. முதல் முறை இந்த வீடியோவில் வந்து அவரை பேச வச்சுருக்கோம். மேற்கொண்டு தொடர்ந்து அடுத்தடுத்த அனுபவங்களை நாங்கள் உங்களோட பகிர்ந்துக்கிறோம். அது வரைக்கும் உங்களோட வந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.